Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
முதலில் இலந்தை மரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். இலந்தை மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் திடீரென செல்வம் கிடைத்து செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள். திருமணமான கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையும் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதை உணர்த்தியும் கொண்டாட்டமான இனிமையான காலம் வரவிருப்பதையும் மேலும் சிறப்பான எதிர்காலம் அமையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் சில கனவு பலன்களை அறியலாம். நன்கு பழுத்த இலந்தை பழங்கள் மரத்தில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உழைத்த உழைப்பின் பயனை நீங்கள் பெறவிருப்பதையும் வாழ்வில் அடையவிருக்கும் வெற்றி, தனிப்பட்ட வாழ்வில் திருப்தி அடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மரத்திலிருந்து இலந்தை பழங்களை பறிப்பது போல் கனவில் கண்டால் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற கனவு உணர்த்துகிறது. நல்ல அழகான இலந்தை மரத்தை கனவில் கண்டால் நீங்கள் உடல்நலக் குறைவுடன் இருந்தால் உடல் நலம் பெற்று ஆரோக்கியம் பெறுவீர்கள். மேலும் உங்கள் கலாச்சாரத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பவராக இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இலந்தம் பழத்தை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள்.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.